லேய் ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? நம்ம tiruchisaadhana பற்றி வீடியோவில் பேச போகிறோம். என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tiruchisaadhana வந்து சமீப காலமாக ஒரு படத்தை நடிச்சிருந்தாங்க. தேசிங் ராஜா டூன்னு ஒரு படம். அந்த படத்தில் நடித்ததுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சாதனா அவ்வளோ வெறித்தனமாக பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணி அந்த படத்துக்கு நான் அங்கே ஆடியோ லான்ச் போயிருந்தேன், மீட்டிங் போயிருந்தேன், அங்கே போயிருந்தேன்னு சொல்லி ரொம்ப இதாக பண்ணிகிட்டு இருந்தாங்க சாதனா. ஆனால் இப்போ அந்த படத்தை வந்து ஒரு அக்கா வந்து வந்து தேட்டரில் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு வந்து சாதனாவை கிளி கிளி கிளின்னு கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஏன் தெரியுமா? அந்த படம் வந்து சுத்தமாக நல்லவே இல்லையே, ஏன் இந்த மாதிரி படம் எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அது போக சொல்கிறாங்க, இந்த படத்தை எடுத்து வந்து எலி டேரக்டர் கிடையாது, சாதனா தான் எடுத்திருக்காங்க, பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேற அந்த அக்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று என்ன தெரியுமா? அந்த படம் வந்து சரியில்லை, எதுக்கு இப்படி படம் எடுத்தீங்க, எங்களை வந்து பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா, முட்டாள் மாதிரி இருக்கா, நான் படமாக எடுத்து வச்சிருக்கீங்க படம், நாங்கள் காசு கொடுத்து நூற்றம்பது ரூபா செலவு பண்ணி படத்தை போய் பார்க்க போனால் நீங்கள் இப்படி பண்ணி வைப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, சுத்த வேஸ்ட்டு படம் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா பேசி சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சாதனா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது இந்த அக்கா சொல்கிறத பார்த்தா. ஒருவேளை நீ தான் இந்த படங்கள்லாம் எடுத்து வச்சிருக்கியா என்னவோ அது வந்து எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் என்ன, நானும் போய் தேட்டரில் பார்க்கணும் படத்தை, அப்போந்தான் நீ எப்படி படம் நடிச்சிருக்க என்ன பண்ணியிருக்கேன்னு நானும் போய் பார்த்தா தான் எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எக்கா அந்த படத்தை பார்த்தீங்களா தேசிங் ராஜா டூ, அதாவது நம்ம வந்து நூற்றம்பது ரூபா எடுத்து படத்தை பார்த்துட்டு போயிருந்தோம், படம் சரியில்லைன்னு ஒரு செகண்டில் சொல்லிட்டு போயிருந்தோம். ஆனால் அந்த படத்தில் நடித்த எத்தனை டெக்னீஷியனுக்கு அதில் பொழப்பு நடக்குது, எத்தனை பேர் அதில் நடிச்சிருக்காங்க, நடிகர் நடிகைகள் அவங்கெல்லாம் ஒரு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கி. அது போக இந்த படத்தை எத்தனை கோடி போட்டு கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க படத்தை வேறு. நம்ம ஒரு செகண்டில் வந்து படம் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அதுக்கு அவங்க உழைப்பு நிறைய இருக்குது. நீங்கள் வந்து அதனால் தயவுசெய்து அந்த மாதிரி சொல்லாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது போக வந்து சாதனா தான் இந்த படம் எடுத்துருக்கோம் சொல்கிறீங்க, எனக்கு அப்படிலாம் தெரியல, அவங்களாம் எடுத்து வைக்க மாதிரி தெரியல. எழில் டேரக்டருங்கிற பெரிய டேரக்டர் தான், அவங்க எடுத்த படம். அதனால் தயவுசெய்து எந்த படத்தையும் யாரும் எதுவும் குறை சொல்லாதீங்க. ஒரு படத்தை வந்து எடுத்து வெளியே விடுறது வந்து ஒரு பிள்ளையை பத்து மாதம் சம்மந்து வெளியே விடுறது சம்மந்தம் சொல்லி சொல்லுவாங்க எல்லாருமே. அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்த படத்தை யாரும் குறை சொல்லாதீங்க தயவுசெய்து. முடிஞ்சளவுக்கு எல்லாம் தேட்டரில் படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சாதனா வந்து ஒரு திறமை மிக்க பொண்ணு, கஷ்டப்பட்டு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து இப்போ படத்துக்குள்ளே சினிமாக்குள்ளே போயிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி ஆளாளுக்கு வந்து சாதனா அவங்கள பற்றி இப்படி சொன்னீங்க சொன்னாங்க சொல்லும் போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஒரு மன மன உளைச்சல் ஆகும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இப்படி குறை சொல்கிறாங்களே மக்கள் சொல்கிறாங்களே இல்லை வேதனை வரும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு யாரும் படத்தை குறை சொல்லாமல் படத்தை போய் தேட்டரில் பார்த்துட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ எப்படி நினைக்கிற பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல்லை டச் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் தெரியும். ஓகே, மீண்டும் மற்றும் ஒன்றில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.